கல் அதை இறக்கு சொல்ல என்னுடைய உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழுகின்ற என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் இங்கே பேசிய நம்முடையப்பா கல் நல்லசாமி அவர்கள் என்னுடைய அன்பு தம்பி பனையேரி பாண்டியன் என்னுடைய தம்பி விக்டர் எல்லாரும் கல் என்பது நமது உணவு நமது உரிமை என்பதை பதிவு செய்தார்கள் இங்கே சிலர் ஏதோ கல்லை நாங்களே இப்பதான் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி கண்டுபிடிச்சது போல ஒரு இங்கே உட்கார்ந்து காட்சி எடுத்துட்டு வந்தது போல கருதுகிறார்கள் அப்படி இல்லை தமிழனுடைய வாழ்வியலோடு இணைந்த ஒன்று கரும்பு வாழை போல பனையும் விரிவாக்கம் தான் ஆடு மாடு வளர்த்தல் கோழி வளர்த்தல் பட்டுப்பூச்சி வளர்த்தல் நெசவு செய்தல் மீன் வளர்த்தல் இது போன்ற இது போன்ற இவைகள் எல்லாம் பனை தென்னை எல்லாம் வேளாண்மையினுடைய ஒரு விரிவாக்கம் அது தெரியாம கல்லுக்கு தடை போடுவது நம்மது அந்த கொடுமையை நம்மளால் ஏற்க முடியாது ஜல்லிக்கட்டுக்கு தடை போட்டார்கள் அதற்கு காரணம் உங்களுக்கு தெரியும் அதை எதிர்த்து முறியடித்தோம் அதிகமாக மாட்டினுடைய பயன்பாடு நாட்டு மாடு என்றால் என்ன ஏட்டு பால் என்றால் என்ன என்பதை தெரு தெருவாக ஒரு பேசி ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்திய ஒரு மகன் நான் என்பதில் ஜல்லிக்கட்டு போராட்டம் பெரும் எழுச்சியாக வந்ததற்கு ஒரு பெரிய காரணியாக நான் இருந்தேன் என்பது யாராலும் மறுக்க முடியாது தன்னெழுச்சியாக நம் பிள்ளைகள் மக்கள் போராடி அந்த தடையிலிருந்து சற்று விடுதலை பெற்றிருக்கிறோம் அதுபோல கல் எங்கள் ஐயா நல்லசாமி அவர்கள் சொன்னது போல மது என்று நிரூபித்து விட்டால் பத்து கோடி தருகிறோம் என்கிறார் தாயின் மாரிலிருந்து வருகிற பால் போல பண்ணையின் மார்பில் இருந்து இது வருகிறது பணம்பால் தென்னம்பால் நாங்கள் அதிகாரத்துக்கு வரும்போது வந்த உடனே கல் என்றதை நீக்கிவிட்டு பணம்பால் தென்னம்பால் ஈச்சம்பால் மூலிகை சாறு என்றுதான் கடைகளை திறப்போம் சீமை சரக்குகளை தடை செய்வோம் இந்த மாதிரி தெருவுக்கு ரெண்டு கடைகளை இருக்கிறதை மூடுவோம் ரக விடுதிகள் ஐந்து நட்சத்திர விடுதிகள் சுற்றுலா தலங்கள் கடற்கரையில் இருக்கிற தங்கும் விடுதிகள் அதுக்கு வேணால் அனுமதி கொடுத்து வெளிநாட்டு பயணிகள் வந்தால் அவர்களுக்கு வேணால் அந்த வாய்ப்பை கொடுப்போம் நம்ம பிள்ளைகளுக்கு இப்படி தெருவுக்கு இரண்டு படிப்பகம் இருக்க வேண்டிய இடங்களில் எல்லாம் தெருவுக்கு இரண்டு குடிப்பகங்களை திறந்து வைத்திருக்கிறார்கள் கல்லை விஷம் என்கிறார்கள் அப்போது நமக்கு ஒரு கேள்வி தோன்றுகிறது டாஸ்மாக் கடையில் விற்கிற பீர் பிராண்டி விஸ்கி எல்லாம் மிளகு ரசமா என்ற கேள்வியை கேட்க நமக்கு தோன்றுகிறது கல் நஞ்சு என்றால் கல் மது தடை செய்ய வேண்டும் என்றால் நீங்கள் அரசு நடத்துகிற டாஸ்மாக் கடையில் விற்கிற பீர் பிராண்டி விஸ்கி ரம்மு ஜின் எல்லாம் கோயிலில் கொடுக்கிற தீர்த்தமா புனித நீரா என்ற கேள்வியை நாம் எழுப்ப வேண்டியிருக்கிறது இந்தியாவில் எல்லா மாநிலங்களும் கல் இறக்க தடை இல்லாத போது என் நிலத்தில் மட்டும் ஏன் தடை இந்த கேள்வியை எழுப்பாதவன் எப்படி மானமுள்ள மனிதனாக அதுவும் தன்மானமிக்க தமிழனாக இருக்க முடியும் புதுச்சேரியில் இருக்கு கேரளாவில் இருக்கு ஆந்திராவில் இருக்கு கர்நாடகாவில இருக்கு எல்லா மாநிலங்களிலும் இருக்கும் போது என் நிலத்தில் ஏன் தடை ஒரே காரணம் தான் என் உடன் பிறந்தார்களே எந்த மாநில முதல்வருக்கும் சாராய ஆலைகள் கிடையாது தமிழ்நாட்டை ஆண்டவர்கள் கொண்ட இருப்பவர்களுக்கு சாராய ஆலைகள் கணக்கில்லாது டாஸ்மாக் டாஸ்மார்க் கடைகளில் விற்கிற சரக்கு இவர்கள் காய்ச்சுகிற சரக்கு உலகத்தில் உற்பத்தி செய்வனும் விற்பவனும் ஒரே ஆளாக இருந்ததில்லை தமிழ்நாட்டில் மட்டும்தான் சாராயத்தை காய்ச்சவனும் விற்பவனும் ஒரே ஆளாக இருக்கிறான் இங்க இருக்கிற சிக்கல் அதுதான் கல்லை திறந்து விட்டால் எவ்வளவு பெரிய குடிகாரனா இருந்தாலும் எவ்வளவு குடிக்கிறவனா இருந்தாலும் ரெண்டு லிட்டர் மூணு லிட்டர் முடிஞ்சிடும் கல் உணவின் ஒரு பகுதி ஏன் தருணா போதும் சாப்பிடும் போது சாப்பாடு மட்டும் போதும் அது மாதிரி கல் ஒரு மூணு லிட்டர் குடிச்சா போதும் ஆனால் மூணு லிட்டர் குடிச்சிட்டு ஒரு அதிகபட்சம் போனா நூறு ரூபாய்க்கு குடிச்சிட்டு வீட்டுக்கு போயிடுவான் ஆனா டாசமா இருக்கு சரக்கு அதை அனுமதிக்கல நீ நூறு ரூபாயோட வீட்டுக்கு போறியா இங்க வா பொண்டாட்டி தாலியா இருக்குன்னு ஆத்தா அப்பன் சொத்த வைக்கணும்ல வா அப்படின்னு குடிச்சு குடல் செத்து சாகிற வர வைப்பான் இவர்கள் அந்த கடையை திறந்து வைத்து விட்டு அதுவும் பெரிய வியாபாரியே சொல்லுகிறார் போதையின் பாதையில் செல்லாதீர்கள் உங்கள் அப்பா உங்கள் அப்பா நான் சொல்லுகிறேன் போதையின் பாதையில் செல்லாதீர்கள் அது நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் ஏன் உங்கள் உடலை கெடுத்துக் கொள்கிறீர்கள் அதை கடை வைக்கிறது அது நான் தான் அது நான் தான் ஊர்ல ஒரு பெரிய ஒரு தாத்தா தெருவில் நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பாடாவதி பல்லுப்படி யாரும் வாங்காதீர்கள் பாடாவது பள்ளிப்பொடி யாரும் வாங்காதீர்கள் சாப்பிட்டு நாலு நாள் ஆச்சு சாப்பிட்டு நாலு நாள் ஆச்சு பாருங்க எங்க அம்மா பாவம்மா தாத்தா சாப்பிட்டு நாலு நாள் ஆச்சுங்கிறாரு அவர் சொன்ன பாடாவதி பள்ளுடிய வாங்குவோம் அது மாதிரி நம்ம அப்பா யாரும் குடிக்காதீர்கள் யாரும் குடிக்காதீர்கள் உங்களை நம்பிதான் திறந்து வச்சிருக்கேன் ஐம்பதனாயிரம் கோடி அதுல இருந்துதான் வரணும் இது ஒரு கூத்து இது ஒரு கொடுமை அதான் இது அந்த நிலைமையை மாத்தணும் கலிகள் களிகற்கு நீட்டத்தம் கையால் கலிகள் கலிகள் விதிர்த்திட்ட வெங்கல் துளிகலந்து வெங்கல் துளிகலந்து ஓங்கு எழில் யானை மிதிப்ப சேராகுமேன்னு சங்கை இலக்கியத்தில் பாட்டுருக்கு அதுக்கு என்ன பொருள் கல்ல குடிக்கும் போது சிந்திர கல் நுரை அதெல்லாம் தெருவெங்கு நிறைஞ்சு கிடக்கும் போது அதுல மிதிச்சு போன யானை நடந்து போகும்போது அந்த கல்லோட சேர்ந்த மனம் வீசுதுராங்கிறான் சங்க இலக்கியத்துல இங்க பல பேர் நாங்க கண்டுபிடிச்ச மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கான் அதிகமான அவையும் கல்லுண்டு கொண்டு பேசி கொண்டு இது என் வாழ்வியலோட கலந்த உணவு எந்த கொம்பாதி கொம்பனுக்கு விட்டு கொடுக்க முடியாது எந்த கொம்பாதி கொம்பனுக்கு விட்டு கொடுக்க முடியாது தேவையில்லாத வேலைய பனையர் கல் கைது செய்தவர் ஆறே மாசம்தான் ஒரு நாள் இந்த அதிகாரம் எனக்கு சிக்கும் வச்சு செஞ்சு விடுவேன் பூராதை வச்சு செஞ்சு விடுவேன் ஆமா ஆமாம் தேவையில்லாது வந்து அவனை வந்து தொடக்கூடாது நீ இந்த சேட்டையெல்லாம் செய்யக்கூடாது பூரா இது விவசாயம் பனை தென்னை என்பது விவசாயம் ஐம்பது அறுபது ஆண்டு கால பனை ஐம்பது ரூபாய்க்கு விற்கிற அவலம் ஐம்பது கோடி பனை இருந்த இடத்துல ஐந்து கோடி பனை தான் இந்த நிலத்தில் இருக்குது எல்லாத்தையும் அழிஞ்சு போச்சே பத்து கோடி பல கோடி பனை திட்டம் பத்தாண்டு பசுமை திட்டம் என்ற திட்டத்தை வைத்திருக்கிற ஒரே அரசியல் பேரியக்கம் நாம் தமிழர் கட்சி தான் நாங்கள் இன்னைக்கு பல்லாயிரக்கணக்கான பனை விதைகளை தூவி வருகிற எனக்கு எனக்கும் எனக்கும் பின்னாடி வருகிற என் தலைமுறைக்கு நாங்கள் அதிகாரத்துக்கு வந்த போது பனையை தன்னையை பயன்படுத்தி தொழிற்சாலைகள் அமைப்போம் எண்ணூத்தி நாற்பது பயனை தருகிற உலக உயிர் பனை ஒன்றுதான் பனை ஒன்றுதான் தான் பனை என்னுடைய தேசிய மரம் அதை நான் இழக்க முடியாது பனை அதை நினை என்பதுதான் எங்களுடைய மந்திரம் பனை அதை நினை தாயை போல் கட்டி அணை அணை என்பதுதான் எங்களுடைய மந்திரம் இத வந்து கால் மது இதெல்லாம் சொல்லி விடாது இங்க சில மேதைகள் என் தம்பி எல்லாம் சரம் பாருங்க பனையில சார் பனஞ்சார் வரும் அதுல ஏதாவது கலந்தா தாங்கல் ஆகும் ஆல்பர்ட் ஐன்ஸ்டின் தாமஸ் ஆல் மெடிசன் கண்டுபிடிச்சிருக்காங்க இவங்க எல்லாம் அடே நான் வென்று வந்து இதே பனையில கட்டி வச்சு டேய் வெளுக்கிறேன்டா டேக்க பயன்களா சேட்ட சேட்ட ஒருத்த வாத்தியாரு ஒருத்தன் பேராசிரியர் ஒருத்தர் முதலமைச்சர் எதற்காக இந்த வேலையை நான் செஞ்சேன் நான் இதுல ஏறத்தான் தயாரா இருந்தேன் என் தம்பியா வேணாம் படிக்கட்டு எல்லாருமே அதுலதான் நான் வரும்போது இது இந்த ஏணி வச்சிருக்கேன் தட்டா கரன்னு கொண்டு விட்டுரும் இப்ப எல்லாம் இந்த இது மாதிரி பொக்லின் மாதிரி அப்படியே நகத்தி நகத்தி கொண்டு ஏறி ஏறிட்டு இறங்க வேண்டியதான் ஏன்னா இது ஒரு குறிப்பிட்ட சமூகம் செய்யற வேலை இல்லை உழைக்கும் மக்கள் ஏழை எளிய மக்கள் செய்யற எல்லாருடைய வேலை ஆதிய வேட்டையாடுனே காடுகள்ல வேட்டையாடி விலங்குகளை தின்ன அப்போது நான் வேடுவன் வேட்டைக்காரன் வேடன் குன்றில் வாழ்ந்ததால் இன் உச்சரிப்பு குன்றி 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 குறவனானே நம்ம எல்லாரும் குறப்பய மக்கதாங்கிறத மறந்துடாத ஆதி தாய்க்குடி குறவன் அடுத்து கீழே வந்தேன் வேட்டையாடி உண்ட விலங்கை ஏன் நான் வளர்த்து உண்ணக்கூடாது முடிவெடுத்தேன் காடும் காடு சார்ந்த இடமும் அங்க முல்லை பூ இருந்தது சின்ன சின்னதா அதனால நிலத்துக்கு பேர் என் பின்னாடி வந்து என் முன்னவன் முல்லைன்னு வச்சான் மலையில வாழும்போது குறிஞ்சி மலர் வளர்ந்ததுனால குறிஞ்சின்னு அந்த நிலத்துக்கு பேர் வச்சான் இலக்கியத்துல அன்னைக்கு அங்க வாழ்ந்தவனுக்கு தெரியாது அந்த நிலத்தில் வாழ்ந்த தலைவன் தான் என்னுடைய தலைவன் என்னுடைய இறைவன் முருகன் குன் குறிஞ்சி நிலத்திலே குன்றில் வாழ்ந்தவன் இன் குன்றதால் அவன் குன்றவன் குண்டிருக்கும் இடமெல்லாம் குடிகொண்டவன் அவன் மலைகளில் ஏறி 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 முகிக்கும் தசையிட அரும்புவதே அழகுங்கிறான் இப்ப நாங்கெல்லாம் அதனால முருக்கன் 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 முருகன் முருகன் ஆயிடுச்சு முருகன் என்றாலே அழகு அதனால கவனிச்சு கீழே இறங்கி வந்த ஆடு மாடுகளை மேய்க்க ஆரம்பிச்சேன் அங்கேயே ஒன்னு ரெண்ட கண்டுபிடிச்சு உலகத்துக்கு சொன்னவன் நான் தான் சந்தேகம் இருக்கா என்னுடைய மூதாதை வள்ளுவ பெருமகனார் எழுத்தன்ப கண்ணன்ப என்பண்டும் என்று எழுதுகிறானே ஒழிய எழுத்தன்ப முதல்ல எழுத்து முன்னாடி என்ன கண்டுபிடிச்சவன் இந்த கூட்டம் தான் அந்த நிலத்தில் வாழ்ந்தவன் ஆடு மாடுகளை மேய்த்தவன் ஆயன் கோன் அந்த நிலத்தில் தான் தலைவன் தலைவி உருவானால் அந்த தலைவன் கையிலே ஒரு கோளை கொடுத்தான் அவன் கோன் அவன் அரசன் அது நாங்க இன்னும் யாதவன் யாதவன் போட்டுக்கிட்டு போனார் நான் அரசன் நான் கோன் இரண்டாவது தாய்க்குடி கீழே இறங்கின நிலமும் இந்த மாதிரி வயல் வயல் சார்ந்த இடமும் அங்க வந்த மருத மரம் அதிகமா இருந்தது அதனால அந்த நிலத்துக்கு பேர் மருத தினைன்னு வச்சான் அங்கதான் வேளாண்மை செய்து வாழ தொடங்கணும் இதெல்லாம் உங்களுக்கு விளங்க நாங்க ஒண்ணு புதுசா இல்ல அன்றிலிருந்து அன்றிலிருந்து இது என்னோட இணைந்து இருக்குது இந்த பனை இந்த ஆடு மாடு வளர்த்தல் வேளாண்மை செய்தல் எல்லாம் இதோ புதுசா நான் செய்யறேன்னு திராவிட இந்த திருட இருக்கிற வரை கல்லு மதுவா தான் இருக்கும் டாஸ்மார்க்கு சரக்கு விற்பனைக்கு இருக்கத்தான் செய்யும் இதை ஒழிக்கணும் ஒழிக்கணும் வேற வழி இல்ல ஜல்லிக்கட்டு போராட்டத்தை தடை செஞ்ச மாதிரி ஓ அதை தடை செஞ்சது அதை நீர் உடைச்சு நொறுக்கின மாதிரி இதை நொறுக்கணுன்ட்டு என் ஊர்ல கல் இருக்கணும் சொந்தக்காரன் கூட புடிச்சு போயிட்டான் போலீஸ் ஸ்டேஷனே இருக்காதுன்ட்டு தகர் தெரிஞ்சிடும் வேற வேறதான் வேலை செய்யும் இப்ப ஒவ்வொன்னா செய்யறேன் இந்த வாரம் ஒன்னு ஒன்னா செய்யறேன் நீ கல் இறக்கிருக்கேன் நேத்து இந்த தாய்ப்பூசத்துக்கு நீ வந்து எங்க முத்திருமுருக பெருமானுக்கு தமிழ்ல குடமுழுக்கு செய்யின்னு இருக்கேன் செய்ய மாட்டான் சேகர்பாபுக்கு என் தாய்மொழியில சொல்லணும்னு என்ன வேத்தி கிடக்கு அவனுக்கு என்ன நேத்தி கிட அவர் தாய்மொழி அது இல்ல அப்ப நான் என்ன பண்ணுவேன் நீ அங்க குடமுழுக்கு நடத்து நான் இங்க பக்கத்துல நடத்துறேன் அதே என் முருகனை வச்சு அதே எழுபத்தாறு குடத்தை வச்சு என்னுடைய ஓதுவார்களை வச்சு என் தாய் தமிழில் என் பாட்டனுக்கு என் முருக பெருமானுக்கு நான் மந்திரம் சொல்லி ஓதுறேன் அந்த முருக தன்மானமிக்க தமிழ் மகனா என் தாத்து என் பாட்டன் பேரனோட நிக்கிறான் ஊரானோட நிக்கிறான் பாத்துருவோம் எவனோட என் பாட்டை நிக்கிறான்னு பாத்துருவோம் பாத்துருவோம் வா அன்னைக்கு பாத்துருவோம் அது மாதிரி அடுத்தது ஆடு மாடுகள் மேய தடை போடுறான் கால்நடைகளுக்கு மேய்ச்சல் இடம் கிடையாது மலையை வெட்டி என் தாயின் மாறை அறுத்து விற்கிற அந்த அயோக்கிய குவாரிங்கிற பேர்ல என்னோட ஆடு மாடுகள் அந்த மலை அடிவாரத்தில் தடை தடைபடுற வனச்சட்டம் பாதுகாப்பு சட்டம்னு போட்டு என்னுடைய என்னுடைய சொந்தங்கள் ஆடு மாடை மேய்க்க போகும்போது அவமானப்படுத்தி திருப்பி விரட்டுறான் வளர்க்க போடுறான் அப்ப என்ன பண்றது நான் ஆடு மாடுகளின் மாநாடு போடுறேன் இந்த ஜூலை பத்தாம் தேதி ஆடு மாடுகளின் மனச்சான்று உரையை உங்கள் மகன் பேசுறேன் அதுல அதன் சரியா வரல நானே ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆடு மாடுகளை திரட்டிட்டு வாங்கறுவாளோட இப்ப பாலையர்வாளோட அப்புறம் வாங்கறுவாளோட மேய்க்க போவேன் எவன் குருக்க வருவான்னு பாப்போம் ஏய் எத்தனை விதமான செலம்பு இருக்கு அத்தனை விதமான செலம்பையும் கத்த வேணாம் குறுக்க வந்தான்னு வந்தா குறுக்கு ஒடிஞ்சு போயிரும் பார்த்து பண்ணிக்கலாம் அங்க ஆடு மாடுகளை மேய்க்கிறேன் அதுக்கப்புறம் என்ன பண்றேன் ஒவ்வொன்னா செய்யறேன் ஒவ்வொன்னா செய்யறேன் ஒன்னும் இந்த இருக்கு எனக்கு ஒன்னும் வேற வேலை இல்லை யாரோ சொன்னாரு அதே வழக்குன்னு எனக்கு தேர்தலில் ஆறாவது ஏழாவது கடமை தான் முதல்ல இதுதான் உலகத்திலே எனக்கு எதுன்னு கேள்வி சிறையில் எவனும் எனக்கு அழைக்க மாட்டான் செய்தி போட மாட்டான் அண்ணே என்னை கிள்ளிட்டான் அண்ணே என்னை நோண்டிட்டான் வரல இருபத்தி நாலு மணிக்கு புத்தகமும் நானும் இருப்பேன் பக்கத்துல ஒரு ஏடு ஒரு பேனா இருக்கு நான் பாட்டுக்கு எழுதுவேன் மண்டை நிறைய சேர்த்துக்கிட்டு வந்து பூராப்பிலும் கொண்டு எடுத்துடுவேன் இப்பவே கேக்குற கழிக்கு பதில் இல்ல அந்த காவலர் கெஞ்சுவாரு கொஞ்சம் தூங்கிட்டியா படிக்கலாம் காலையிலயும் படிக்கணும் இப்பவும் படிக்கணும் உங்களுக்கு தூக்கவரது அப்படி ஓரமா அங்க போய் இருந்து தூங்குங்க ஒரே ஒரு காவலரை எனக்கு போடுவோம் அவரையும் மேல அன்பா அவருக்கு வேற ஆள் இல்ல ஐயா ஐயா நீங்க கொஞ்சம் சாப்பிட்டு படிக்கலாம் ஐயா என்னை பத்த தாயோட இப்படி எல்லாம் கருணையா ரொம்ப அன்பா ஐயா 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 சாப்பிட்டு சாப்பிட்டு பிடிங்க ஐயா நல்லா இருப்பீங்க ஐயா அப்படியெல்லாம் பாசம் காட்டுவாங்க அதனால எதுக்கும் பயப்படுறாரு நம்ம இல்ல அடுத்து ஒவ்வொரு போராட்டமா செய்யறேன் ஒன்னு ஒன்னா எது இடிய இடியே விழுந்தால் நகர்றதா இல்ல நகர இல்ல அதனால ஒவ்வொரு போராட்டம் மாதிரி எல்லாத்தையும் அறிவிச்சா நமக்கு முன்னாடி வேகமா அவனை கண்டுபிடிச்ச மாதிரி செஞ்சுக்கிட்டு இருப்பான் இப்ப நான் எங்க தம்பியில் முடிவு தீ குளிக்கிற போராட்டம் சீமானுக்கு பேர் வந்துடும் பல தீ குளிச்சு சாமான் அதனால கல் இறக்கறது இந்த இருக்கிற நெருக்கடி அச்சுறுத்தலை போக்கத்தான் இந்த கல் இறக்குற என் தம்பி பாண்டியன் விக்டர் மாதிரி பிள்ளைகளுக்கு நான் சொல்றது உங்க உடன் பிறந்த ஒரு அண்ணன் கூட பல லட்சக்கணக்கான தங்கைகள் தம்பிகள் பெரும்பட இருக்கிறவங்கிறத நீ கவனத்துல வச்சுக்கிறோம் பயப்படாத ஒண்ணுக்குமே எப்படாதா அதிக வச்ச போனா இன்னும் பத்து மாசம் ஆடுவான் இரண்டாயிரத்தி இருபத்தி படைப்பம் புதிய அரசியல் வரலாறு வாரான் அதே விவசாயி விவசாயி எனக்கு என்ன மட்டும் இல்ல சின்னமா நீ என்ன தேட வேண்டியது இல்ல சின்னத்திலே நான் தான் இருக்கேன் அவனுக்கு தெரியல சீமா மூஞ்சி கொடுத்துட்டான் சீமானதான் வரைஞ்சு கொடுத்துக்கா தெரியாதுல தேர்தல் ஆணையத்தில் இருக்கவனுக்கு அவனுக்கு இப்ப தான் ஐயா அவர் தானே அது ஐயா என்னது இது இப்படியா சீமான் சின்னம் சீமானே தான் சின்னம் அதனால எப்படியாவது ஓட்ட போட்டு வெளில விட்டுறேன் புரியுதா முருகனே எங்க கூட கூட்டி நீல இருக்கா முருகன் சிவன் சிவன் அப்புறம் எங்க மாயம் திருமால் பெருமாள் ஏன் தான் ஏன் கேள்வி பேர நான் தான் இருக்கேன் அவனுக்கு ஏவனும் வரமாட்டான் ஏவனும் வரமாட்டான் உனக்கு என்னை விட்டா நாதி கிடையாது எனக்கு உன்னை விட்டா நாதி கிடையாது அதனால தாய்வு செய்து இந்த பாருங்க எங்க எங்க அப்பா பாருங்க எத்தனை ஆண்டுகளா எவ்வளவு ஆண்டுகளா இந்த கல் உரிமைக்கு பாருங்க அவர் அவர் கண்ணுக்கு முன்னாடி பிள்ளைகள் நாங்க வென்று வந்து அவர் கையால திறக்கிறான்னு பாக்குறோம் அதையும் அவர் கையாலே மூடுறோம் பானை தன்னை வாரியத்துக்கு தம்பி பாண்டிய தலைவரா போடுறான் போனா பாத்துக்குறோம் ஏ ஒரு கிலோ கருப்பட்டி ஆயிரம் ரூபாய் அமெரிக்கா உலக நாடுகள் கார்பட்டிக்கு அலை உற்பத்தி இல்ல நாம வர்றேன் பனை தென்னை எல்லாம் சார்ந்து தொழிற்சாலை போடுறோம் வாழ்விடத்திலே அரசு வேலையை கொடுக்கறோம் படிக்காதவன் அனைவருக்கும் அரசு வேலை பாய் விண்ணுதல் நார் விண்ணுதல் கொட்டான் விண்ணுதல் கார்பட்டி செய்தல் நாட்டு சக்கரை செய்தல் பணம் கற்கண்டு செய்தல் எல்லாம் அந்த இடத்துல தொழிற்சாலை எங்கேயும் கவர்மெண்ட் வேலை அரசு வேலை நீ வெளியில வர வேண்டியது இல்ல வாழ்விடத்துல வேலை தர நீ என்னை வெல்ல விட்டு வெல்ல விட்டு நான் பயன்படுத்தி காட்டுற மாதிரி என்னென்ன வேலை செய்யறேன் பாரு மண்டை முழுக்க கனவு ஒன்னே ஒரு ஓட்டு ஒரு ஓட்டை போட்டு விட்டு நீதியை நான் பாத்துக்கிறேன் அதனால பயப்படாத பயப்படாத கல்ல குடிக்க ஊக்கப்படுத்துறாரு ஒரே கேள்வி தாண்டா கல்ல குடிச்சு செத்தமே ஒருத்தனை சொல்றான் சொத்தம் பிட்டையும் வித்தவனை காட்டுற நாங்க போயிடறோம் ஒரு முறை கள்ள குடிச்சு பாறா இப்படி மின் மின்னு திம்ரா இருக்குண்டா திம்ரா இருக்கு அந்த இது குடல் செத்து போச்சு ஈரோக்கோ அழுகி போச்சு இந்த இது ஆர்கான் செத்து போச்சு ஒரு அளவு இருக்காது எல்லாம் தெம்பாயிரும் அதனால கல் என்ற சொல்லை ஒழிப்போம் நம்ம மூதாதை கல் உண்டாமை பாடிட்டாங்கிறாங்க அவன் எல்லாம் பாடினான் புலால் உண்ணாமை கூட தான் சொல்லியிருக்கான் அவன் சொல்லியிருக்கான் எல்லாம் அவனே தான் சொல்லிருக்கான் கொல்லான் அவனை வந்து எல்லா உயிர்களும் கைவிப்பி தொழும் குழால் உண்ணாம இருக்கிறவனே அவனே சொல்றான் அவன் என்ன சொல்றான் குலையில் கொடியோரை வேந்தருத்தல் பயங்கொள் களை கட்டதோடு நேருங்கிறான் அரசனுக்கு துரோகிகளை போட்டு தல்றதும் ஒரு ஒரு கலை எடுக்கிறதுக்கு சமமிடாங்கிறான் அதனாலதான் பாலைவாளோட சுத்தம் பல வேற கலை எடுக்க வேண்டியது இருக்க அதனால அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழன் பரம்பரைக்கு கிடையாது சிறை என்றால் நிறை தடை என்றால் உடை எதையும் தகர்க்கும் தமிழர் பெரும் படை அதனால தைரியமா இருக்கு கவலைப்படாமே ஒவ்வொன்னா செய்யறோம் ஒவ்வொன்னா விடுறோம் எதது இருக்கோ எதிர்த்து போரிட்டு நொறுக்குவான் அப்ப என் தம்பி கூட சொன்னா வன பாதுகாப்பு சட்டம் நம்ம மேல்முறையீடு செய்யலாம்னா இங்க இருக்கிறத விட அங்க இருக்கிறோம் பிரியாங்க ஆமா அதெல்லாம் மேல கூடாதுட்டான சிக்கலாயிரும் நீதிமன்றம் சொல்லிடுச்சு நீதிமன்றம் சொல்லிடுச்சு எந்த மன்றம் சொல்றது நான் கேட்க தர எங்கள் மக்கள் மன்றம் சொல்றதா எங்களுக்கு முக்கியம் நீதிபதி சொல்லிட்டாருங்கிறான் எண்ணூத்தி பதினஞ்சு டாஸ்மாக் கடையில திறக்கலாம் நீதிபதி சொல்றாரு ஏற்கிறியா எதிர்க்கிறியா எதிர்க்கியா எட்டு எட்டு சக்கர வாகனத்துல எழுநூறு லாரியில கன்னியாகுமரி இருந்து மலையை வெட்டி எடுத்துட்டு போலாம் கேரளாவுக்கு நீதிபதி தீர்ப்பு சொல்றாப்ல ஏற்கிறியா எதிர்கிறியா இது நீதியா நீதியா அப்ப அநீதிக்கு எதிராக புரட்சி செய்யறவன் நாங்க அநீதியை அச்சம் துணிந்து எதிர்த்து போராடுகிறவன் எவனோ அவனே உண்மையான ஜிஹாத் நபிகள் நாயகம் செல்லலாக வளர்க்க செல்லும் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்கார்கள் அநீதியை கண்டு அச்சம் துணிந்து எதிர்த்து போராடின ஒரு போராளி நம்ம இடத்தில் இருந்தான் புரட்சியாளர் பழனி பாபா அவனுடைய பிள்ளைகள் நாம் துணிந்து அநீதியை எதிர்த்து போராடுவோம் அநீதியை கண்டு எதிர்க்க துணிவில்லாதவன் தொடர்ந்து தொடர்ந்து சகித்துக் கொள்கிறான் தொடர்ந்து சகித்துக் கொள்கிறோம் அடிமையாகிறான் நாம் அடிமையாக தயாராக இல்லை அடிமை வாழ்வினும் உரிமை சாவு மேலானது நம் முன்னவர்கள் வைத்த முழக்கம் கிளர்ந்து எழுவோம் நம் உரிமை கல் நம் உரிமை கல் நம் உணவு விரும்பி உண்போம் எதை பற்றி கவலைப்படாத அண்ணன் சொல்றா கல்ல குடுறா ஏதாவது பிரச்சனை எந்த வாடா எந்த வாடா குறைச்சி வெள்ளட்டும்